ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது ஜனவரி மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாந்தேதி ஆங்கில தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை திங்கக்கிழமை என்ன அப்படின்னாக்க விசேஷம் அப்படின்னாக்க ஆங்கில புத்தாண்டு அன்னைக்கு தான் பிறக்குது மார்கழி மாதம் பதினஞ்சாந்தேதி அன்றைக்கி பிறக்கிற அன்றைக்கி உண்டான நட்சத்திரம் நட்சத்திரம் அடுத்தது இந்த மாதம் பிறக்கக்கூடிய நேரத்தில் என்னென்ன கிரக நிலவரம் அதாவது கோல்சார கிரக நிலவரம் அப்படின்றத பார்ப்போம் ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும் ஆறாம் இடமான கண்ணியில் கேது பகவானும் எட்டாம் இடமான விருச்சிகத்தில் புத பகவானும் சுக்கர பகவானும் கொண்டு இந்த மாதம் பிறக்கின்றது இந்த மாதம் பிறக்கும்பொழுது சூரிய பகவான் தனுர் ராசியிலும் அங்காரகனான செவ்வாய் தனுர் ராசியிலும் இருக்காங்க இந்த காலகட்டங்களில் பயிற்சி நடந்து மகரத்திலேந்து கும்பத்துக்கு சனி பகவான் அவிட்ட நட்சத்திரத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார் இதை தவிர மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற இந்த கிரக நிலவரத்தில் இந்த ஜனவரி மாதம் பிறக்குது ஜனவரி மாதத்தில் உண்டான விசேஷ தினங்களை பார்த்துட்டு அதுக்கடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் பலனை பார்ப்போம் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியாவளுடைய ஆராதனை நாள் கொண்டாடப்படுது அதுக்கடுத்தது பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அம்மாவாசை மற்றும் அனுமந்த ஜெயந்தி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு போகி பண்டிகை பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்றது தான் நம்மளுடைய தமிழருடைய மரபு அதே போல் பழையனத்தை கழிக்கிறது புதியனத்தை புகுத்துறது போகி பண்டிகை அடுத்தது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பொங்கல் அதுக்கடுத்தது பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மாட்டுப்பொங்கல் அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு பீஷ்மருக்கு உண்டான ஏகாதசி விரதம் அதுக்கு அடுத்தது இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் கொண்டாடப்படுது பழனிமலையில் அதுக்கு அடுத்தது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்றைக்கி வாஸ்துவோட நாள் அந்த வாஸ்துவோட நேரம் அப்படின்றது குறிப்பிட்ட நேரம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க வீட்டில் உள்ள தடைகளும் தாமதங்களும் விலகுமா விளக்கும் வீட்டில் உடனடியாக கட்டி பிடிக்க முடியுமா கண்டுபிடிக்க முடியும் காலையில் ஒம்பது ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் வாஸ்து பூஜை செய்ய ஏற்ற நாள் அடுத்தது முப்பது ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு திருவையாறில் எம்பெருமான் தியாகராஜ வக தியாகராஜர் ஆராதனை விழா தொடங்குது இப்படி இந்த மாதத்தில் விழாக்கள் இருக்குது இதில் பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவா செல்லும் கிரகங்கள் அப்படின்றது மெல்ல செல்லும் கிரகங்களை வச்சு வருஷ பலன்களும் செல்லும் கிரகங்களை வச்சு மாத பலன்களும் நம்ம சொல்கிறோம் அப்படி பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த ஜனவரி மாதத்தில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத பகவானானவர் ஆனவர் தனுர் ராசிக்கு போகிறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அவரே இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மகரத்துக்கு போகிறார் இதுக்கு நடுப்புற அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கர ஆனவர் தனுர் ராசிக்கு வரார் இது மாதிரி பொசிஷனில் இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சி அடையுது இந்த மாசத்து விசேஷங்கள் இருக்குது இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள்னு பார்ப்போமா அன்பான சிம்ம ராசி நல்ல கோபமும் குணமும் உள்ளவங்க நீங்கள் எல்லாத்துலேயுமே எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்க நீங்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவான் இருக்கிற இடம் அஞ்சாம் இடம் அஞ்சாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படிம்போம் அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறுதா அப்படின்னாக்க கண்டிப்பாக வலுப்பெறுது எப்போ பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறுதோ அப்படின்ற இடத்துல உங்களுடைய மூதாதையர் சொத்தில் உள்ள லிட்டிகேஷன்ஸ் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் கோர்ட்டு வம்பு வழக்கு பிரச்சனையில் இதுவரையில உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்தில் இருந்த அத்தனை பிரச்சனையும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சார்பாக தீர்ப்பு வரக்கூடியது அந்த பூர்வ புண்ணிய சொத்துக்களை நீங்களே அணிவிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த காலகட்டங்களில் அந்த சூரிய பகவான் கொடுப்பார் அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சாம் இடம் அப்படின்றது புகழ் கிடைக்கக்கூடிய இடமோ அப்படின்னு சொல்லுவோம் புகழ் கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா கிடைக்கும் புகழ் அப்படின்னாக்க அரசு அரசு தொடர்புடைய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய புகழ் அதே தவிர இதுவரையிலும் அரசு கூட இருந்த மோதல் போக்கு விலகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும் அஞ்சாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குலதெய்வ வழிபாடு அப்படின்ற இடம் குல தெய்வத்துக்கு இதுவரையிலும் போனோம்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்போ அந்த தடையும் தாமதமும் இந்த ஜனவரி மாதத்தில் விளக்குமா விளக்கும் ஸோ அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டாம் இடத்துல குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் ஸ்தானத்தில் ராகு பகவான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டாகும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துட்டோம்னா பிரச்சனை இல்லை விட்டு கொடுக்கல அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தேடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கணவரோ மனைவியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிவுரை கூற வேண்டாம் அறிவுரை கூறினாலே பிரச்சனை தான் வரும் எல்லாருக்கும் அறிவுரை கூறுறது ஈஸி அந்த அறிவுரையை ஃபாலோ பண்ணுறது கஷ்டம் அப்படி இருக்கும்பொழுது அறிவுரை கூறினீங்கன்னாக்க அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் அதே போல் எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப சிறப்பாக சிறப்பு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு தொடர்புடையவங்களோட பழக்கம் ஏற்பட்டு அந்நிய செலாவணிகள் உங்கள் வீடை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நீங்கள் செய்கின்ற தொழில் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் தொழில் செஞ்சிட்ருந்தீங்க அப்படின்னாக்க அந்த தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டங்கள் அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கா நல்லா இருக்கு அடுத்தது உங்களுக்கு ராசிக்கு இது வரலும் ஆறாம் இடத்துல இருந்த சனி பகவான் ஏழாம் இடத்துக்கு போறார் ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது எதிரிகள் அற்ற நிலையில இருந்தீங்க இப்ப உங்களுக்கு மறைமுக எதிரிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் அப்ப யாருக்கிட்டையும் வாதம் விதாண்டா வாதம் செய்யாமல் இருந்துட்டோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம் நம்ம போய்ட்டு வாதம் செய்தோம் அப்படின்னு சொன்னாக்க அது நமக்கு தான் தோல்வியில் முடியக்கூடிய வாய்ப்பு மிக மிக அதிகம் அடுத்தது பார்த்தோம்னாக்க மாணவ செல்வங்களுக்கு இந்த காலகட்டங்களில் படிப்பு மேல் படிப்பு லோயர் எஜுகேஷன் ரெண்டுமே நல்லா இருக்குமா ரெண்டுமே நல்லா இருக்கும் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமான ஐஐடி ஜேஇஇ நீட்டு ஐபிஎஸ் எம்ஃபீல் யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் எக்ஸாம் யுபிஎஸ்சி அதே போல் டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிக மிக நல்ல காலகட்டங்கள்னு சொல்லாமல் நல்ல காலகட்டங்கள்னு சொல்லலாம் எதிர்பார்த்ததை விட மார்க் அதிகமாக வாங்கி எதிர்பாராத பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டு வெளியூர் வெளிமாநிலத்தில் போய் படிக்கிறதுக்கும் வாய்ப்புகளை இந்த காலகட்டங்களில் உண்டாக்கி கொடுப்பார் அடுத்தது பொறுத்தளவுக்கு வேலைக்கு போகிற ஆண்களுக்கோ பெண்களுக்கோ மேலதிகாரியோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நம்ம போய் மேலதிகாரிகள்கிட்ட ஏதாவது கேட்க போய் அதை தப்பாக புரிஞ்சிக்கிட்டு பிரச்சனை கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த காலகட்டங்களில் மேலதிகாரியோட அமைக்கபுலாக போங்க அமைக்கபுலாக போனாக்க பிரச்சனை கிடையாது பெண்களை பொறுத்தளவுக்கு உத்தியோகம் போகிற பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத பதவி உயர்வு பண வரவும் உங்களுடைய வேலைக்கு உண்டான ரெகைனைஸும் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் மேலதிகாரி கூட இணக்கமாக இருக்கணுங்க ஆர்குமெண்ட்டு டிபேட்டை தவிர்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பதவி உயர்வு வரும் அடுத்தது கூட உள்ள தொழிலாளர்களால் வேலை பார்க்குற சகோதரிகளால் ஏற்றம் உண்டாகும் அதுக்கடுத்தது வியாபாரிகளுக்கு இந்த ஜனவரி மாத பொறுத்த பொறுத்தளவுக்கு நீங்கள் எதிர்பாராத திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரொம்ப நாளாக ஸ்டாக் வச்சுக்கிட்டு இருந்த பழைய சரக்குகள் எல்லாத்தும் உங்களுடைய வாக்கு சாதனத்தினால் விலை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய பிராஞ்சு போடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புதிய பிராஞ்சு போடுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள் சின்ன பதவியிலேருந்து பெரிய பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு அரசு அரசு துறையுடைய கான்டாக்ட் கிடைச்சி அதன் மூலயமா வளமான வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்புகளையும் இந்த மாதம் அள்ளி கொடுப்பார் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு பொறுத்தளவுக்கு டோட்டலாக பார்க்கணும் அப்படின்னாக்க இந்த ஜனவரி மாதம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஏற்றமான காலகட்டங்கள் சரி ஒரு சில பேருக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாக்க தசா புத்திநாதன் பிரச்சனை இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் வரும் அப்போ அந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னாக்க சூரிய வழிபாடு நீங்கள் இருக்கிற இடத்துலையே சூரிய பகவானை காலையில் உதயமாகும் போது கும்பிட்டுக்கிட்டு வாங்க தொடர்ந்து சூரிய உதயத்தில் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வந்த பிரச்சனையும் பிரச்சனையும் போகும் இதை தவிர அருகில் உள்ள ஈஸ்வரன் கோயிலில் போயிட்டு சூரிய பகவானுக்கு மூணு நெய்தீபம் ஏற்றி ஒம்பது முறை பிரதட்சணம் வாங்க இது பண்ணினீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இந்த மாதம் ஏற்றமான மாதமாக இருக்குமா ஏற்றமான மாதமாகவே இருக்கும் மொத்தத்தில் இந்த ஜனவரி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய மாதம்னு சொன்னால் கண்டிப்பாக அள்ளி கொடுக்கக்கூடிய மாதமே வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவோட பணிவான நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்